இப்போ வெயில் காலம் வந்து முன்கூட்டியே ஆரம்பிச்சிருச்சு. எப்பயுமே ஏப்ரல் மே ஏப்ரலில் தான் ஆரம்பிக்கும். இப்போ வந்து மாசி கடைசியிலே ஆரம்பிச்சிருச்சு. அதனால் வீட்டில் உள்ள பெரியவங்களும் குழந்தைகளையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். கவனம்னா டெய்லி தினமும் 2 வேளை குளிக்கணும், 2 நேரம். சாப்பாட்டில் மோர் இந்த மாதிரி உணவுகளை சாப்பிட்டுக்கணும், கண்டிப்பாக சேர்த்துக்கணும். பழங்களை டெய்லி பழங்கள் ஜூஸ் போட்டு சாப்பிட்ணும். அது ரொம்ப உடம்புக்கு நல்லது. வெயிலில் அதிக நேரம் பிள்ளைகளை விளையாட விடக்கூடாது. மாலை பொழுதுல பிள்ளைகளை வெளியில் கூட்டி போகிறது தான் சிறந்தது. அனாவசியமாக வெயிலில் போய் தவிர்த்துக்கிட்டால் உடலுக்கு உபாதைகள் எதுவும் வராமல் பாதுகாத்துக்கலாம். வந்து நொங்கு, கரும்பு ஜூஸு, இந்த மாதிரி சில உங்களுக்கே தெரியும் பழங்களை மேக்சிமம் பழங்கள் கொடுத்தா நல்லது. மேற்கொண்டு இந்த வெயில் காலங்களில் வந்து குடிநீரையே மற்ற நம்ம அன்றாட புழங்கக்கூடிய உப்பு தண்ணி இதுகளை ரொம்ப சிக்கனமாக பயன்படுத்திக்கிறது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது.